G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு எங்களது இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த தமிழ் புத்தாண்டுல ரெண்டு சங்கடமான செய்தி உங்களை வந்து சேருது. ஒன்னு, ராகு கேது பெயர்ச்சி. இது வரைக்கும் பதினொன்னுல லாபத்துல இருந்த கேது உங்களுடைய தொழில் ஸ்தானத்துக்கு வரப்போறாரு. நாலாம் இடம் சுகஸ்தானத்துக்கு ராகு சனியோட வந்து கூட்டணி வைக்கும். இது வரைக்கும் உங்களுக்கு மிகுந்த யோகத்தை கொடுத்துக்கிட்டு இருந்த குரு அஷ்டம குருவா மாறப்போறார். கெடுதியிலும் ஒரு நன்மை உண்டு. எட்டுல குரு மறைஞ்சாலும் அவர் பார்க்கக்கூடிய இடங்கள்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய விரயஸ்தானத்தை பார்க்க போறாரு. சுப விரயங்களை உருவாக்குவார்னு சொல்லலாம். அதே நேரம் வந்து சனி மேல பார்வை விழும். உங்களுடைய அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு மிகுந்த அயர்வையும் உங்களுக்கு வந்து ஆரோக்கிய கேட்டையும் கொடுத்துட்டு இருக்கிற அந்த சனி மேல குருவோட பார்வை விழப்போகுது. அதே நேரம் ராகுவும் குருவோட பார்வையில வரும். இதெல்லாம் சித்திரை மாதத்துல நடக்க இருக்கிற நிகழ்வு. சித்திரை மாதத்துடைய தன்மையை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்கு அது யோகமா தான் வரும். ஏன்னா ஐந்துல வந்து உங்களுக்கு நீசபங்க ராஜயோகமா புதன் உட்கார்ந்துருக்கார். கூடவே வந்து உச்சம் பெற்ற சுக்கிரன் உட்கார்ந்துருக்கார். ஸோ இது வந்து உங்களுக்கு மிகுந்த ஆதாயத்தை. ஆனா உங்க ராசி அதிபதி செவ்வாய் ஒன்பதுல நீசமா இருக்கிறதும் சனியை வந்து அதை எட்டாம் பார்வையா பார்க்க அவ்வளவு சரியான அமைப்பு இல்லை. அதனால வந்து தேவையற்ற பேச்சுக்களை பணி இடத்துல வச்சுக்காம இருக்கிறது நல்லது. குறிப்பா தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு கீழே பணிபுரிகிறவங்க அல்லது உங்களுடைய சக ஊழியர்கள்கிட்ட நீங்க கொஞ்சம் எச்சரிக்கை கடைபிடிச்சு தான் ஆகணும். உங்களுடைய தொழிலதிபதி சூரியன் உச்சம் பெற்று ஆறுல சனியோட பார்வையை வாங்குறதுனால நீங்க அரசு பணியாளராக இருந்தால் நூறு சதவீதம் எச்சரிக்கை கடைபிடிச்சுதான். ஆனால் ஆதாயங்கள் கூடக்கூடிய நேரம்னு சொல்லலாம். இப்போ வந்து சோதனையும் சாதனையும் அரசு பணியாளர்களுக்கு உண்டுன்றதும் சொல்ல முடியும். சில பேருக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அரசு துறை சார்ந்த ஒப்பந்தங்கள்ல பணிபுரியறவங்க, கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் எடுத்து தொழில் பண்றவங்க, எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட தொழில்கள், எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட தொழில்கள், பேட்டரி சம்பந்தப்பட்ட தொழில்கள், ஆடை ஆபரண உற்பத்தி அல்லது அது சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள்ல வேலை செய்யறவங்க, டெய்லரிங் உத்தியோகம், இதுல இருக்கிறவங்களுக்குலாம் ஆதாயம் பெருகக்கூடிய ஒரு நேரம் தான். ஆனா ரியல் எஸ்டேட், அதுல உள்ள கமிஷன், மணல் குவாரி சம்பந்தப்பட்டவங்க சற்று எச்சரிக்கை கடைபிடிக்க வேண்டிய நேரம் தான். குடும்பம் மகிழ்ச்சியா காணப்படும். குடும்பத்துல சந்தோஷங்கள் உலவும். குடும்பத்துடைய சந்தோஷத்துக்காக நிறைய செலவு பண்ணக்கூடிய சூழல்கள் உருவாகலாம். கணவன் மனைவிக்குள்ளார இருக்கிற ஒற்றுமை நல்லாவே இருக்கும். பிள்ளைகளுடைய நிலைமை மனசுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும்.
அவங்களுடைய தேக ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். உங்களுடைய தேக ஆரோக்கியம் வரும்போது கை கால் குடைச்சல், வாயு தொல்லை, முதுகு வலி போன்ற விஷயங்கள் உங்களுக்கு தோணலாம். ஒரு சிலருக்கு ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படலாம். ஒரு சிலருக்கு சிறுநீர் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சில நாள்பட்ட நோய்கள் சித்திரை மாத இறுதியில விலகக்கூடிய வாய்ப்புகள். தாய் தந்தையோடைய உடல் ஆரோக்கியத்துல சற்று கவனம் எடுத்துக்கிறது நல்லது.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் உங்களுடைய நன்மையை அதிகரிச்சுக்கிறதுக்கும் உங்களுடைய தீமையை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்க வழிபடக்கூடிய தெய்வங்கள் காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி, திருவரங்கத்து பெருமான். இங்கு சென்று வழிபட முடியாதவங்க செவ்வாய், சனி மற்றும் புதன் அவங்களுக்கு உங்களுடைய அருகில் உள்ள கோயில்களுக்கு சென்று பரிகாரங்கள் செஞ்சு நீங்க மேன்மையை கூட்டிக்க முடியும்.